அப்பா, நீங்கள் கவிதை அல்ல, உரைநடை. வர்ணிப்புக்கானவர் அல்ல, வாழ்க்கையின் யதார்த்தம். அச்சாணியை யாரும் அள்ளி முத்தமிடுவதில்லை. நீங்கள் அச்சாணி. உங்கள் உருவம் கூர்மையான ஆயுதம். ஆனாலும் நீங்களே அந்த ஓட்டத்தின் ஆதாரம். உங்கள் கரிசனம் எல்லாம் கண்டிப்பு என்று தோன்றியது. உங்கள் சொற்கள் எல்லாம் முற்களாய் தெரிந்தது. கேட்டதையெல்லாம் வாங்கித் தராத அப்பா என்கிற குறை இருந்தது. எங்கே போனாலும் நேரம் பார்த்து கட்டுப்படுத்தும் அப்பா என்கிற எரிச்சல் இருந்தது. எதை செய்தாலும் நேர்த்தி எதிர்பார்த்த அப்பா என்கிற வருத்தம் இருந்தது. அப்பா, உங்களை பற்றி நினைத்த அத்தனையும் தப்பப்பா. நான் நாற்பதை தொடும்போதுதான் ஞானம் பிறக்கிறது. உங்கள் ஞாபகம் நெஞ்சை நனைக்கிறது. ஒவ்வொரு வீடும் அப்பாவை பெரும்பாலும் தப்பாகவே புரிந்து கொள்கிறது. தாய்மடி, அத்தை மடி, காதலி மடி, மனைவி மடி என்று தேடிப்போய் தலை சாய்த்த உலகம் தந்தை மடியின் சுகம் அறிந்ததில்லை. தவறு செய்தபோது அடிக்காமல் திட்டாமல் மௌன விரதம் இருந்து தண்டித்தவர் நீங்கள். வாய்வரை வந்த பொய்கள் உங்கள் கண்களை பார்த்தால் எச்சிலோடு கரைந்துவிடும். என் பிள்ளை என்னை விட உயர வேண்டும் என்று களைக்காமல் சளைக்காமல் உழைத்தவர் நீங்கள். அலுவல் முடிந்து அழுக்காய்தான் நுழைவீர்கள். ஆனால் கரைபடியாத கரத்தோடு வருவீர்கள். ஆணியில் தொங்கும் உங்கள் சட்டை பையே வீட்டு வங்கி. அது குண்டாயிருந்தால் கொண்டாட்டம், அது ஒட்டி போயிருந்தால் கலக்கம். இருந்தாலும் சந்தோஷத்துக்கு பஞ்சம் வராமல் பார்த்து கொண்ட குடும்பத் தலைவன் நீங்கள். பக்கத்து வீட்டை பார்த்து நீளம் உயரம் தாண்டக்கூடாது என்று போதித்தவர் நீங்கள். அம்மாவை புகழும் பொழுது சத்தக்குரல், அம்மாவை திட்டும் பொழுது சன்னக்குரல் என்ற புருஷ இங்கிதம் தெரிந்தவர் நீங்கள். உன் அம்மாவை நான் கோபித்தால் பாசம், என் மனைவியை நீ கோபித்தால் மோசம் என்று கட்டியவளை விட்டு கொடுக்காத கண்ணிய கணவன் நீங்கள். வாட்ட வந்த வறுமையை சிரித்து பேசி வழி அனுப்பி வைத்தவர் நீங்கள்.
இழக்கக்கூடாத செல்வம் தன்மானம் என்ற கல்வியை தந்த வீரர் நீங்கள். நான் வென்றபோது தேங்கி விடுவேனோ என்று கைதட்டாமல் கடந்து சென்றீர்கள். நான் தோற்றபோது வாடி விடுவேனோ என்று வாஞ்சையாய் அணைத்துக் கொண்டீர்கள். உண்மைதான் உன் சிபாரிசு கடிதம் என்று உணர்த்திய நண்பன் நீங்கள். ஒழுக்கம்தான் உன் முகவரி என்று என் நெஞ்சில் எழுதிய ஆசான் நீங்கள். எந்த தவறிலும் விழாதவர் நீங்கள். எந்த துயரிலும் விழாத வேர் நீங்கள். வண்டிக்கு எரிபொருள் கூட போட முடியாத சம்பளத்தில் எப்படி வாழ்க்கை வண்டியை வெற்றிகரமாக ஓட்டினீர்கள் அப்பா? சுமைகளை வீட்டில் கூட இறக்கி வைக்காமல் சுமந்து திரிந்தீர்களே அப்பா. இருக்கிறதை வைத்து எப்படி இலக்கணம் போல் குடும்பம் நடத்தினீர்கள் அப்பா. அப்பா அப்பா என்று உங்களை வியந்து கேட்க ஆயிரம் கேள்விகள். இதோ காலம் வெளுத்துப் போட்ட நரைமுடியோடு, வாழ்க்கை கசக்கிப் போட்ட முக சுருக்கங்களோடு, முதுமையின் அரவணைப்பில் பிறந்த குழந்தை போல அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அன்பாகவே வாழ்ந்து காட்டிய உங்களுக்கு இந்த வாழ்த்து.